Hi, welcome to
B M W family.
W family.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு நானும் கரிஷ்மா வந்திருக்கோம்.
ஆமாம்
இடையில குழந்தைங்களை வந்து விட்டுட்டு போயிட்டோம்.
ஆமாம்
ஆஹ் ஒரு நாலு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அப்படி தானேம்மா?
ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்.
சரி, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ண சொல்லு?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா இன்னைக்கு ஃபேர்வெல்.
Farewell day.
ஆமா
எல்லாரும் எதிர்பார்த்த நாள் அந்த நாள்.
ஆமாம்
இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து மெஹேக் வந்து ஃபேர்வெலுக்கு கிளம்ப போகிறாங்க.
ஆமா,
ஆ
இந்த வீடியோவில் கிளம்பி காலேஜுக்கு போய் ஃபேர்வெல் டே காட்டுறாங்களா இல்லையான்றதை பொறுத்து இருந்து பாருங்கள்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம.
எல்லாம்
ஆமா
ஆமாம், இன்றைக்கி மெஹேக் என்ன ட்ரெஸ் போட போகிறாங்க, எப்படி கிளம்ப போகிறாங்க அப்படின்னு தான் காட்ட போகிறோம்.
பாருங்க.
ஓகேவா?
ஆமா.
ஆமாம்,
என்னென்ன போட போகிறோம் இன்றைக்கி?
இன்னைக்கு என்ன போட்டு ட்ரெஸ்,
ட்ரெஸ் இருக்கு,
ட்ரெஸ்ஸு, அப்புறம் அப்புறம்
மேக்கப் மேக்கப்
மேக்கப்பு, லென்ஸ் இருக்கு.
ஆ
ஆமா, லென்ஸ் இருக்கு.
ஆ
கண்ணுக்கு லென்ஸ் போட போகிற,
ஆமா,
ஆமாம்,
ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு.
மெஹந்தி போட்டிருக்கேன். இது ஃபேர்வெல்.
மெஹந்தி.
அப்புறம் இன்றைக்கி ஸ்கூலில் வந்து யாரும் ஷால் போட மாட்டாங்க, அப்படி தானே?
ஆமா
ஆமாம், அது யாரும் திட்டாதீங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆமாம், இன்றைக்கி ஸ்கூல் ஃபேர்வெல் என்ன ஷால் போட மாட்டாங்க.
ஷால் போட மாட்டேன்.
ஆமா, அல்ல ஸ்கூல் காலேஜ்க்கு ஷால்.
அதனால் ஏன்னா ஸ்கூலில் டெய்லியுமே போடுறது இல்லை அந்த காலேஜில், ஓகேங்களா?
ஆமா,
காலேஜ்ல இல்லை, அலௌடு இல்லை.
இது வரைக்கும் அவங்க காட்டினது இல்லை, அந்த ஸ்கூல்லேயே அப்படி தான், ஓகேங்களா?
அப்படிதான் ரூல்ஸ் அப்படிதான்.
அதனால யாரும் வந்து தயவு செஞ்சு திட்டக்கூடாது. ஏன்னா மெஹேக்கு டெய்லியும் அந்த ஸ்கூலில் ஷால் இல்லாமல் தான் இருக்கிறாங்க, வேறு வழி கிடையாது.
அது இல்லாமல் என் பொண்ணுக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். என் பொண்ணு எவ்வளோ சின்னதாக இருந்தா இப்போ டென்த்து படித்து செகண்ட் டுவெல் முடிக்க
என்ன சொல்கிறேன்? ஆ ஆ டுவெல்த்து முடிக்க போகிறா.
ஆமா,
போகிறா.
ஆமாம்,
எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. நான் எவ்வளோ பெருசாயிட்டேன் என் பொண்ணு.
ஹாப்பியாக இருக்கு. ம் ம்
இப்படியே வாழணும், இப்படியே நல்லா அப்படி இது பண்ணணும்னா நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணுங்க. ஆ ஓகேவா?
ஓகே. ஆ போதும் போதும் போதும்.
போதும்.
இது என்ன என்ன?
இதெல்லாம் கேமரா இல்ல, இதெல்லாம்
இல்லை இல்லை, கேமரா
ஆ
இல்ல இல்ல இல்ல.
இல்லை. என் பொண்ணுக்கு ரொம்ப நான் இது பண்ணுறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே. இப்போ மேக் கிளம்புறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மேக்கு குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க, அதுக்கப்புறம் வீடியோ நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமா, ஓகே
அதுக்குள்ளே எங்களுக்கும் எனக்கும் கரிஷ்மாங்க பஜாரில் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு வருவோம்.
ஆமாம், வேலை இருக்கு.
அந்த கேப்பில் மேக் வந்து ரெடி ஆகுங்க. Okay
okay,
okay, ஃபுல்லாக
okay, video skip பண்ணாமல் பாருங்கள்.
ஃபுல்லா பாரு.
பாருங்க.
மெஹக் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க.
ஆமா,
என்ன ஒரு டென்ஷனில் இருக்காங்க. என்ன டென்ஷன் மேக்கு?
கரண்ட் இல்ல இன்னைக்கு
இன்றைக்கி கரண்ட் போச்சு. மாதத்தில் ஒரு நாள் கரண்ட் போவோங்க, அது இந்த நாளாக போச்சு.
டியூஸ்டே.
அதனால் வந்து இப்போ டென்ஷன். கரண்ட் போனால் அவனுக்கு என்ன டென்ஷன்?
எனக்கு ஸ்ட்ரைட்டிங் பண்ணது இருக்கு.
ஸ்ட்ரைட்டிங் பண்ண முடியாது, வேறு ப்ளோயர் எல்லாமே இருந்துச்சு, பண்ண முடியாது, டென்ஷனில்
ஆமா,
ரைட்டிங் பண்ண முடியல.
இருக்குது.
இன்வெர்டர் இருக்கு, அதுல இது சவுண்ட் சவுண்ட் வருது.
இன்வெர்ட்டரில் ஃபேன் லைட்லாம் ஓடும், ஆனால் அது போட்டால் சவுண்டு வரும், அதனால் போடக்கூடாது. இப்போ கரிஷ்மா ஏதோ பண்ண போகிறாங்க. என்னம்மா ஸ்டிச் பண்ண போறியா?
இதை இதுக்கு ஐரன் பண்ணவே இல்லை பாருங்க.
அவங்க ட்ரெஸ்ஸுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது போட்டு போகலாம்.
ஆ பண்ணுங்க,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அயன்லாம் பண்ண முடியாதுமா இப்போ. நீ அதை வச்சு இது பண்ணி போடு.
இதெல்லாம் நான் நல்லா ஃபோல்டு பண்ணி வச்சிருந்தேன்.
ஆ
இப்போ நான் இல்லைல்ல வீட்டில், எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே.
சரி. மெஹேக்கு புது ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட இது செவன் தௌசண்ட் ட்ரெஸ்.
அது அப்புறமா காட்டு.
இந்த ட்ரெஸ்ஸுங்க லாஸ்ட்டாக ஒரு வீடியோ நம்ம காமிச்சிருந்தோம், வாங்கிட்டு வந்தோம் கரெக்டாக ஏழாயிரரூபா.
ஆமாம்,
அது போட்டதுக்கப்புறம் மெஹேக் வந்து காட்டுவாங்க.
ஆமா,
இப்போ வந்து மெஹேக் வந்து லென்ஸ் வேர் பண்ணியிருக்காங்க ப்ளூ கலரில். அவங்க கிளம்புனோன்னா நான் மீதியை காட்டுறேன், ஓகேவா? இப்போ ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுவோம். ஓகே.
ஓகே.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு போகிறோம்.
ஆமா,
டுவெல் டுவெண்ட்டி ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு, எனக்கு போகணும், சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு.
சரி, சீக்கிரம் சாப்பிடுங்க, ஓகேவா?
ஆமாம்.
ஓகே.
பருப்பு தண்ணி, சிக்கன் ஃப்ரை.
சிக்கன் ஃப்ரை.
உனக்கு ஒன்றா?
எனக்கு போதும்.
எனக்கு
உங்களுக்கு மூணு, மேக்கு ரெண்டு.
எனக்கு மூணு. உனக்கு ஒன்று போதுமா?
போதும் போதும், நான் அவ்வளோதான் சாப்பிடுவேன்.
ஓகே. மெஹக்கு மேக்கப் எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்கள். தூரமாக வந்து காட்டுறேன், முடிஞ்சவொடனே காட்டுறேன். ஓகே. அவங்க அம்மா வந்து சின்ன பிள்ளைக்கு செய்யணும், பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஓகேவா?
ஸோ இதுதான் என்னோட அவுட்ஃபிட் பாருங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க. என்னோட ஃபேர்வெல் லுக். லென்ஸ் பாருங்க, எல்லாமே மேக்கப் எல்லாம் பண்ணியாச்சு பாருங்க.
லென்ஸு காட்டு. வாவ், சூப்பராக இருக்குல்ல? கண்ணாடி போட்டு காட்டு.
ஆமா.
கண்ணாடியில் என்ன மேஜிக் இருக்குது?
ஆ இங்க இருக்கு
கூலிங் கிளாஸ் என்ன மேஜிக் இருக்குது?
கூலிங் கிளாஸா
ஆ, இதில் மேஜிக் என்ன இருக்குது?
இப்படி.
ஐ ஷபாஸ். கூலிங் கிளாஸ் எப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்? மூடு. ஓகே. செருப்பு புதுசா?
ஆமா, எல்லாமே புதுசா.
எல்லாமே புதுசா?
இயரிங்ஸ்.
இயரிங் காட்டு. இயரிங் ஒயிட் கலரில் இயரிங். ஓகே.
ஆமா.
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஸ்லோ மோஷன் ஷாட் காட்டுறேன் மேக்கோட, அந்த ஷாட்டை பாருங்கள். ஓகே.
ರ್ಯಾಪ್ಸೆನ್ ಬಯ್ಯ ಕರಿಂಡ್ ಆ ಒಂದು ಬತ್ತು ನೈಟ್ ರೋಡ್ ಸೈಡ್ ಚಂಡದ ಅಂಕಲ್ ಟೈಟ್ ಕಾಲು ಮಲ್ತು ಪಂಡೇರು ಉಲ್ಲೆ ಯಾನು ವಾಡಡು ಯಾನು ಪೋದು ತುಯೆ ಬೂರುದಿತ್ತೆರ್ ತೋಡುಡು ಜೋರುಡು ಯಾನು ಕೋಡೆ ಎರಡ ಪಂತೆ ಪರ್ಪಿನಾಂಡ ಪರ್ಲೆ ಪರಡು ಮಾತ್ರ ಒಂತೆ ಅಂಚಿ ತೂನಗ ಪುಗ್ಗದಂಕಲ್ ದೂರುಡು ತೆಲ್ತೊಂದು ಪಂಡೇರು ಆಯ್ಗರಡ್ಡು ಬೂರುಡು ಪುಗ್ಗದಂಕಲ್ ನ ಪುಗ್ಗ ಲೂಸು ಉಂಡುಗೆ ಚಂಡೆದಂಕಲ್ ಗೊಂಜಿ ಪೀಸು ಉಂಡುಗೆ ಮೈಂದ ಪನ್ನೆನ ವಿಷಯ ದಾದ ಪನ್ಪುನು ಮೈಂದ ಪನ್ನೆನ ಮುಗುಡು ಮೀಸೆ ಉಂಡುಗೆ ಆತ ಆನಗ ಉಜ್ವಲ ನೆನ ಕಾಲ್ ಆರು ಮಲ್ಲ ಜನ ಮಾರ್ರೆ ಅರಡ ಉಂಡು ಮಾಲ್. ಹಲೋ ಸಚಿನ್, ಗುಡ್ ಬತ್ತಿರ ಪೋಯ. ಚೆಂಡದಂಕಲ್ ಬೂದು ಕಾರ್ಗ್ ಮಲ್ತೊಂದೇರು ಗಾಯ.
ಮಂಡೆ ಆತುಂಡು ಬೆಚ್ಚ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೇ ಬಯ್ಯಗ್ ದಾಲ ಇಜ್ಜ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೆ ಮಂಡೆ ಆತುಂಡು ಬೆಚ್ಚ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೇ ಬಯ್ಯಗ್ ದಾಲ ಇಜ್ಜ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೆ. ಓಕೆ ಜನ ಚೇಂಜ್ ಫ್ಲೋ ಚೇಂಜ್.
இப்போ மேக்கோட ஸ்லோ மோஷன் ஷாட் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
சினிமேட்டிக் ஷாட்டு நான் கொஞ்சம் எடுத்து போகிறேன், அதையும் பார்த்துங்க நீங்கள். இப்போ ஸ்கூலுக்கு கொண்டு போய் நான் காரில் கொண்டு போய் விடுவேன். ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நீ வந்து காலேஜில் எல்லா வீடியோ நீ எடுப்ப இல்லை?
ஓகே. ஆ எடுப்பேன்.
மேக்கு இன்றைக்கி வந்து மேக்கை நம்பி கோபுரம் கொடுக்குறேன். அந்த கோபுரம் வச்சு இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஓகே.
இப்போ வந்து சினிமேட்டிக் ஷாட் நான் காட்டுறேன் பாருங்கள்.
ಕುಡೊಂಜಿ ಸರ್ತ ಅರ್ಥ ಆಪಿನಗಲ ಗಾಂಡು ತೂಲೆ ಮಾತ್ರ ಅರ್ಥ ಎನ್ನನ ಮೋಕೆ ಮಲ್ಪು ನಗುಲು ಎನ್ನ ಆಸ್ತಿ ತಲೆಟು ಕುಜಲು ಕಮ್ಮಿ ಆಂಡ ಬುದ್ಧಿ ಮಾತ್ರ ಜಾಸ್ತಿ ನಮನ ಹೇಟ್ ಮಲ್ಪು ನಗುಲು ಪೋಲೆ ಇನಿ ದಾಲ ಆವಡ್ ಮಾರ ನಮ್ಮ ಇತ್ತ ಕುಲ್ಲೋಡು. ಮಂಡೆ ಆತಂಡು ಬೆಚ್ಚ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೇ ಬಯ್ಯಗ ದಾಲ ಇಜ್ಜ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೇ ಮಂಡೆ ಆತಂಡು ಬೆಚ್ಚ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೇ ಬಯ್ಯಗ ದಾಲ ಇಜ್ಜ ಬಲೆ ಕುಲ್ಗ ದಲ ಉಂಡಾಯೇ. ಫ್ಲೋ ಚೇಂಜ್ and story change and beat change ಮಲ್ಪಗನ ಮಲ್ಪಡತ್ತ ಅವಂಚಿನೆಯ ಬಗಲುನು.
ஆ, எல்லாமே ரெடி. ஃபேர்வெல்க்கு இப்போ போகிறோம்.
ரெடி போகலாமா?
ஆமாம், எனக்கு டிஷ்யூ வேணும்.
போகலாம். டிஷ்யூ அதில் இருக்கல, ஒன்று எடு. அது வண்டியில் இருக்கு, வண்டியில் இருக்கு அதுக்கு.
ஓகே, வாங்க. ஓகே ஓகே, ஆ போகலாம்.
சரி போகலாமா? நான் போய் உட்காரு. உட்கார மாட்டியா?
நான் டோர் இது பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறோம்.
ஓ, அது டோர் ஓப்பனே கொடுக்கணுமா உனக்கு?
கொஞ்சம் லக்ஸுரி.
ம், லக்ஸுரியா?
இப்போ ஆஃப் பண்ணுங்க.
இதான் ட்ரெஸ் எல்லாமே அழகாயிரு, நம்ம வண்டி வீணாயிருச்சு.
ஆமாம், ஆஃப் பண்ணுங்க.
போலாமா?
ஆ
மகாராணி உட்காராச்சு.
ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா வீடியோ எடுத்துக்கொண்டு வரணும்,
ஆ ஓகே.
ஆமாம்
ஓகேவா?
ம்
ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேணுமா உன்னோட சப்ஸ்கிரைபருக்கு வீடியோ நல்லா எடுத்து சூப்பராக எடுத்து கொண்டு வந்து கொடுக்குற, ஓகேவா?
ஆ ஓகே okay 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 okay.
ஏமாத்திராத, அப்புறம் பார்த்துக்க. உனக்கு அதுக்கு தான் கோபுரம் கொடுத்துருக்கேன். கோபுரம்லாம் காமிச்சியா?
ஆ, இங்கே இருக்கு எல்லாமே.
ஆமாம், கோபுரம் பத்திரம், ரெண்டு பேட்ரி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்
நல்லபடியாக வீடியோ எடுத்துகிட்டு கலக்குற, ஓகேவா?
ம் ஓகே. ம்
வேறு என்ன? இப்போ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே வெயிட் பண்ணுறாங்க?
ஆ, ஷாப்ல எல்லாரும் இருக்காங்க.
ஷாப்பில் இருக்காங்க.
ஆமா
அவங்களோட சேர்ந்து தான் போறியா?
ஆமா.
ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லு, இது லைஃப் டைமுக்கு இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஆ
வீடியோவில் யாரெல்லாம் வரீங்களோ உங்கள் கல்யாணம் முடிஞ்சு உங்கள் குழந்தை குட்டிக்கெல்லாம் இந்த வீடியோ காட்டலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசை காட்டு,
ம்
ஆமாம்.
ஓகேவா?
ம்
ம்
போய்கிட்டு இருக்கோம். என்னைய மட்டும் காட்டாத கரிஷ்மா, கண்ணுலாம் வீங்கி இருக்கு.
ஆமாம், கண்ணெல்லாம் தூக்கம் இல்லை, கண்ணு வலி, அது எல்லாமே இருக்குது.
ஆமாம், அப்புறம்
பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்
போலாமா மெஹேக்?
போகலாம் போகலாம்.
சரி, அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே.
மெஹக் காலேஜ் வந்துருச்சு, இந்த பக்கம் காட்டுமா.
மெஹேக் காலேஜ் வந்துச்சு, இது இங்கே
ம்
இப்போ வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து கடைக்கு நிற்கிறாங்களா?
தான் இருக்கு. ஆமாம், அங்கே போய் மெஹேக்கு விடு.
மெஹக்கை ட்ராப் பண்ணணுமா?
ஆமாம்
ஆமா.
சரி, okay Mehak, all the best, congratulation.
ah okay Okay.
இந்த மாதிரி வாழ்க்கைலாம் எங்களுக்கு கிடைக்கல,
ம்
ஆமாம், மெஹேக்கு கிடச்சிருக்கு.
உனக்கு கிடைக்கிது, ஓகேவா?
ம்
ஓ
ஆமாம், இங்கே இருக்காங்க.
ஸோ இப்போ நான் காலேஜ்க்கு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Stay tune. Okay, bye.
Okay, bye. மைக்கை கொடு.
ஆத்தியா.
இப்போ எவ்வளோதா நிமான் மே
ம்
மைக்லேயே.
சபுர்.
வலைக்கும் அஸ்ஸலாம். ஆ சமாலோ.
हाँ रख.
மெஹக் ஃப்ரெண்ட், மெஹக் டாட்டா பை by.
Make போயிட்டாங்க.
ஆமாம், இப்போ நாங்கள்
அடுத்த வீடியோவில் மேக் என்னென்ன செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம்.
பார்ட் டூ வருது. வீடியோஸ் லைக் பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, bye.